Welcome to Merlincathrin channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் farewell vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் ஒரு 5:30க்கு தான் நான் எழுந்தேன். எழுந்து கொஞ்சம் இருட்டாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் வெளியில் வரல. அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ்லாம் பண்ணி முடிச்சுட்டு 6:30 போல் என்ன பண்ணேன் அப்படின்னா வெளியில் வந்தேன். வெளியில் வந்தக்கப்போ வந்து எங்களோட பெட்லேயோ வந்து மேலே உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு அதுக்கப்புறமா சரி ஓகே நம்ம வெளியில் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஏன்னா மார்னிங் டைமில் வந்து கிளைமேட் இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ஒன்றுனா நான் தான் சீக்கிரமாக ஏஞ்சிக்கவே மாட்டேன், அதுதான் ஒரு ப்ராப்ளம். இன்றைக்கி சீக்கிரமாக ஏஞ்சாச்சு, நம்ம வந்து வெளியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப சன் ரைஸாக இருந்துச்சு. ஹேர் வாஷ் பண்ணியிருக்குமே, இதை நம்ம வந்து நல்லா காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்து வச்சிடலாம், அப்போ தான் ஃப்ரீயாக கிளம்ப முடியும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணேன் அப்படின்னா சாரீ செட் எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. என்னோடய அவுட்ஃபிட் வந்து இதுதான் இன்றைக்கி. நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இந்த சாரீ தான் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நான் வண்ணார்பேட் vlogல வந்து சொல்லியிருப்பேன் யூனிஃபார்ம் சாரீ வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அப்படின்னா ஃபேர்வெல்காக தான் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு நான் கிளம்பி காலேஜ்க்கு வந்து போயிட்டோம். அப்போ வந்து நாங்கள் கிளாஸில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களை நீங்கள் லேபில் போய் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. லேபில் போயிட்டு வெயிட் பண்ணிருக்கப்ப ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாங்க. ஏன் அப்படின்னா இதுதான் லாஸ்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் எடுத்தாங்க. கொஞ்சம் பேர் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களோட ஜூனியர்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்வைட் பண்ணாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இன்வைட் பண்ணாங்க அப்படின்னா எங்களுக்கு ஜீட்டோ பிளாக்னு ஒன்று இருக்குது, அங்கே வந்து ஒரு ஆடிட்டோரியம் இருக்குது, அங்கே தான் இன்வைட் பண்ணாங்க. எங்களை வந்து கூட்டிகிட்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ் வரைக்கும் தான் இருந்தோம் அப்படின்றதுனால கேர்ள்ஸ் வரைக்கும் என்ன பண்ணாங்க அப்படின்னா கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட வெல்கமே வந்து எங்களுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த அளவுக்கு பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து எங்களை வந்து welcome பண்ணாங்க. மேரேஜ் ஃப்ரண்ட்டில் எப்படி welcome பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வந்து பன்னீர் தெளித்து ஸ்வீட் எல்லாம் கொடுத்து welcome பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆடிட்டோரியம்குள்ளே போயிட்டோம். அதுக்கப்புறமா எங்களை எப்படி சாங்கெல்லாம் போட்டு welcome பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். Welcome பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து எங்களுக்கு ஷீட்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே நாங்கள் போய் உட்காந்தோம். அப்புறம் வந்து டெக்கரேஷன் வந்து இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க, ஹாப்பி ஃபேர்வெல் அப்படின்னு சொல்லிட்டு. கேர்ள்ஸ் எல்லாருமே welcome பண்ணிட்டாங்க. இப்போ பாய்ஸை தான் welcome பண்ண போகிறாங்க. பாய்ஸையும் welcome பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா welcome speech தான்.
I feel so glad to welcome our Honorable Principal Dr. A. Purushothaman sir, Head of various Faculties of the Department of Microbiology, my dear seniors, juniors.
Welcome address முடிஞ்சக்கப்புறமா வந்து லேம்ப் தான் லைட்டிங் பண்ணாங்க. அதில் வந்து ஹெச்ஓடி மேம், எங்களோட ஸ்டாஃபு, ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க அப்படின்னா லேம்ப் லைட்னிங் பண்ணாங்க. அடுத்தது ஹெச்ஓடி மேம்க்கான டைம் வந்துச்சு. அவங்க வந்து பேசினாங்க. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான மேம் நான்சி மேம், அவங்க தான் வந்து பேசினாங்க. அவங்க வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள்.
ஒரு ஸ்பெஷலான ஒரு பேட்ச். ஏன்னா ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து so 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 special to me. நான் ஃபர்ஸ்ட் பேட்சை இப்போ லாஸ்ட் இயர் நம்ம கான்வொகேஷன் கொடுத்து அனுப்பினோம் இல்லையா? பட் அந்த பேட்சோட நான் ஒரு வருஷம் தான் என்னால் இருக்க முடிஞ்சுது. ஆனால் நீங்கள் வந்து வெரி ஃபர்ஸ்ட் பிகினிங், நீங்கள் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணதுலேருந்து நான் உங்க கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் பெரிய ஒரு உங்களுக்கும் எனக்கும் ஒரு கனெக்ஷன் இல்லை. Why? Because நான் உங்களுக்கு எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் ஹேண்டில் பண்ணலை. ஆனால் உங்களுக்கு செகண்ட் செமஸ்டர் நான் இம்யூனாலஜி ஹேண்டில் பண்ண உங்கள் கிளாஸ் இன்சார்ஜ் ஆகும். அர்ச்சனா, எஸ் அர்ச்சனா. உங்க கால் யாரும் சைலண்டாக இருக்காங்க நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் இயர்ஸ் டான் அவங்க, பெரிய டான் அவங்க. அர்ச்சனா நல்லா படிக்கிற பொண்ணு. மர்சி, மர்சி வந்து கியூட் அண்ட் பிரிட்டி கேர்ள். ஓஹோ, நல்ல பொண்ணு. அண்ட் அகிலா சூப்பராக படிப்பாங்க. கதீஜா, நாலு பேருக்கும் வந்து இதுல யாரையும் ஒசத்தி யாரையும் தாழ்த்தி சொல்ற அளவுக்கு இல்லை. நாலு பேரும் they four are in equal weightage. நல்ல நல்ல பிள்ளைங்க. படிக்கிற விஷயத்தெல்லாம் இருக்கட்டும், இல்லை ஸ்டாஃப்க்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே வந்து super and dupers, super dupers heroines. Okay.
Next இன்னொரு ஸ்டாஃப் வந்து பேசினாங்க. ஸ்டாஃப் எல்லாருமே பேசி முடிச்சுட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா welcome dance தான் வந்து பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. அப்படியே கண்டினியூஸாக வந்து ப்ரோக்ராம் வந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. Welcome dance முடிஞ்சிட்டு சோலோ சிங்கிங், அதுக்கப்புறமா வந்து டியூவல் டான்ஸ், அந்த மாதிரி வந்து நிறைய நடந்துச்சு. இவங்க ஆடின இந்த டியூவல் டான்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பராக வந்து ஆடினாங்க. எப்படி ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் பாருங்கள்.
கேர்ள்ஸ் டியூயல் டான்ஸ் முடிச்சக்கப்புறமா பாய்ஸ் ஜூனியர் ஃபர்ஸ்ட் இயர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் பிள்ளைங்க வந்து டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க செம்மையாக ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு. சிரித்து சிரித்து வயிறே வலி எடுத்துக்கிச்சு. அந்தளவுக்கு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க எல்லாருமே சேர்ந்து. அதுக்கப்புறம் இவங்க டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா சிங்கிங் பண்ணாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பர்சனலாக எனக்கு வந்து இந்த பாய் பாடின பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கும்
ஆனால் கூச்சம் கொண்டு எழுதாம வர்மம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா போகிற முன்னே ஏதோ ராசி கண்களும் மீது காதலுறும் உயிரே இல்லாத கல்லும் கூட காதலுறும் உன் மீது காதல் கொண்ட மானுடன் நான் என்ன ஆகுவான்?
இந்த சிங்கிங் பிடிச்சதா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்தது வந்து எங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் தான் கொடுத்தாங்க. ஒரு பஃப், ஒரு ஜூஸ் இதுதான் கொடுத்தாங்க. ஜூஸ் வந்து நான் குடிக்கல, என் ஃப்ரெண்டு கிட்ட நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து கண்டினியூஸ் ஆச்சு இந்த ப்ரோக்ராம். டியூவல் சிங்கிங் பண்ணாங்க திரும்பவும். அதுக்கப்புறம் சோலோ சிங்கிங் அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. மார்னிங்லேருந்து ரொம்ப சூப்பராக போச்சு ப்ரோக்ராமு. எண்டில் தான் தெரியும் எல்லோரும் யாரெல்லாம் எமோஷ்னல் ஆக போகிறாங்க, என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபைனலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பிரின்சிபல் வந்தாங்க. அவங்க வந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஷால் போட்டு அதுக்கப்புறமா கிஃப்டெல்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் யூனிஃபார்மாக சாரீ போட்டிருந்தது பிரின்சிபலுக்கு ரொம்ப பிடிச்சது போல். பிரின்சிபல் சார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து ஒரு 3 பேர் அண்ணன் தம்பி இருக்கோம், ஆனால் எங்களுக்குள்ளே வந்து சேமாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், இவ்வளோ பேர் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு சிலருக்கு இந்த கலர் பிடிக்கும், இன்னொரு சிலருக்கு வேறு கலர் பிடிக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவர் சொன்னது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எங்களுக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே தாண்டி தான் வந்து நாங்கள் எடுத்தோம். ஏன்னா ஒரு சிலருக்குலாம் பிடிக்கல அப்படிலாம் சொன்னாங்க. சரி ஓகே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சேமாக வந்து யூனிஃபார்மாக வாங்கி வியர் பண்ணியிருந்தோம். வாங்கிட்டு வந்தக்கப்புறமா எனக்கு இந்த கலர் பிடிக்கல, வியர் பண்ணக்கப்புறமா இந்த கலர் பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ஏதாச்சும் சொல்லட்டும் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வியர் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு ஆஃப் ஆஃப் the event வந்து நாங்கள் வந்துட்டோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணோம் அப்படின்னா, இதுதான் வந்து ஒரு நல்ல டே ஃபன் பண்ணுறதுக்கானது. இதுக்கப்புறமா வந்து ஒன்றா சேர்ந்து இருப்போமா இல்லை ஒன்றா சேர்ந்து டான்ஸ் ஆடுவோமா அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. நல்ல பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்லேயே வந்து நான் டான்ஸ் ஆட போகல. அதுக்கப்புறமா வந்து டான்ஸ் ஆட போனேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் மேலே கோச்சிக்கிட்டாங்க, இந்த மாதிரி வந்து டான்ஸ் ஆடவே வரமாட்றீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணோம் அப்படின்னா, சரி ஓகே இதுதான் ஃபைனல் டே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறதுக்காக போனோம். அதுக்கப்புறமா வந்து இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு குரூப் டான்ஸ் இன்னொன்று இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த குரூப் டான்ஸ் தான் போட்டாங்க. அதில் வந்து ஒரு பாய் என்ன பண்ணான் அப்படின்னா, சாரி வியர் பண்ணி வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக வந்து welcome பண்ணிட்டு வந்தாங்க அவனை. மார்னிங் வந்து டான்ஸ் ஆடினா அதே குரூப் தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா இப்போவும் டான்ஸ் ஆட போகிறாங்க. இந்த அதுக்கு மேலே காமெடியாக இருந்துச்சு. மார்னிங் ஆடினது செம்ம ஃபன்னு, இது வந்து அதுக்கு மேலே ஃபன்னாக இருந்துச்சு. ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குரூப் டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடினாங்களோ இல்லையோ, டிஜே போட்டுட்டு ஆடுற மாதிரி என்ன பண்ணாங்கன்னா இவங்க ஆடிட்டு இருந்தாங்க. ஸ்டேஜ் மேலே ஜூனியர்ஸ், கீழே வந்து சீனியர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்களோட டான்ஸ் வந்து முடிஞ்சக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஸ்டேஜ் விட்டு கீழே இறங்கி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு குரூப் டான்ஸ் வந்து பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு இந்த குரூப் டான்ஸும். டான்ஸ் வந்து அவ்வளோதான், இதுதான் ஃபைனல் டான்ஸ். இந்த டான்ஸ் முடிஞ்சக்கப்புறமா வந்து ஒரு 3 o'clock போல் என்ன பண்ணாங்க அப்படின்னா லன்ச் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதை எங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க அப்படின்னு சிக்கன் பிரியாணி, எக் ரைத்தா இதுதான் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாருமே சாப்பிடவே முடியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நான்லாம் நிறைய சாப்பாடு வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டேன். நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு சாங்கு, டியூவல் சாங் வந்து பாடினாங்க. இந்த சாங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா பாடினாங்க இவங்களும். எங்களோட வாய்ஸ் வந்து நல்லா இந்த சாங்க்கு செட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து சோலோ டான்ஸ் தான் பண்ணாங்க. இந்த டான்ஸும் நல்லா இருந்துச்சு. அவங்களோட ஃபேஸ் எக்ஸ்ப்ரெஷன் அதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு ரொம்ப. இந்த சோலோ டான்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து எண்ட் ஆஃப் the ப்ரோக்ராம்க்கு நாங்கள் வந்துட்டோம். எங்களுக்கு வந்து கேக் தான் கட் பண்ணாங்க. அதில் மிஸ் you seniors அப்படின்னு போட்டிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. ஒரு 3 இயர்ஸ் வந்து எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இருந்து இப்போ பிரியிறோம் அப்படின்றப்ப எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. இவங்க வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க அப்படின்னா கேக் கட் பண்ணிவிட்டு ஜூனியர்ஸ் எல்லாருமே சேர்ந்து சீனியர்ஸ்க்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு கிஃப்ட்டு தான் கொடுத்தாங்க. அது என்ன கிஃப்ட் அப்படின்றத நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். எங்கள் கிளாஸில் மொத்தம் வந்து 45 மெம்பர்ஸ். அதில் வந்து ஒருத்தவங்க மட்டும் இல்லை, 44 மெம்பர்ஸ்க்குமே அவங்க ஃப்ரேம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னா அங்கேயே நின்று மேம் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார் கூடமே வந்து ஃபோட்டோ எடுத்தோம். இவங்க தான் எங்களோட கிளாஸ் இன்சார்ஜு. அவ்வளோதான், இந்த ப்ரோக்ராம் வந்து எங்களுக்கு முடிஞ்சிச்சு. ஃபைனலாக வந்து எல்லாருக்கும் நாங்கள் மிஸ் you சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். காலேஜ்லேருந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்து நாங்கள் நடந்து தான் போகணுமே. அதுக்கப்புறமா எங்களுக்கு பஸ் வரவே லேட்டாக ஆகிடுச்சு. நைட்டு வந்து லேட்டாக தான் வீட்டுக்கு வந்தோம். வந்தக்கப்புறமா வந்து எங்கள் மம்மியும் என் தங்கச்சியும் மார்க்கெட் போகிறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. சரி என்னையும் கூப்பிட்டாங்க. நானும் என்ன பண்ணேன் அப்படின்னா நாங்கள் 3 பேருமே சேர்ந்து மார்க்கெட் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது என்ன பண்ணேன் அப்படின்னா, வீட்டுக்கு வந்து gift கொடுத்தாங்களே, அதை அன்பாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்மளோட சேனலில். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் என்ன gift அப்படின்றத அதில் நான் வந்து காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து அந்த gift வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஞாபகமாக, ஜூனியர்ஸோட ஞாபகமாக எப்போவுமே மறக்காமல் வந்து அதை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே இந்த gift வந்து பிடிச்சிருந்துச்சு. அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்க டைமில் எங்கள் மம்மி என்ன பண்ணாங்க அப்படின்னா, சாப்பாடு தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா சாப்பாடு, அதுக்கப்புறம் கருவாடு தொக்கு தான் செஞ்சாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் மம்மி சமைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் தான் எங்கள் மம்மி நல்லா சமைப்பாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாடா, பாய்.